I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you want to play tough and want to hate this, I'll always show up.
வணக்கம் நண்பர்களே, இன்று பூமியின் வரலாற்றுல மறைந்திருக்கும் ஒரு அற்புதமான உயிரினத்தை பற்றி பேச போறோம். இது ஒரு சாதாரண பாம்பு அல்ல, இல்ல ஒரு பிரம்மாண்டமான பாம்பு. இதன் பெயர் வாசுகி இண்டிகஸ். வாசுகி இண்டிகஸ் என்பது சுமார் 47 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் வாழ்ந்த ஒரு பெரிய பாம்பு. இதன் புதைப்படிவங்கள் குஜராத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த பாம்பு எவ்வளவு பெரியதாக இருந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? சுமார் 50 அடி நீளமும் 1000 கிலோ எடையும் கொண்டதாக இருந்தது. 2005 ஆம் ஆண்டில் குஜராத்தில் சுரங்க நடவடிக்கைகளின் போது இந்த புதைப்படிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆராய்ச்சியாளர்கள் 27 புதைப்படிவ துண்டுகளை சேகரித்து இந்த பிரம்மாண்டமான பாம்பை பற்றி மேலும் அறிய ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த புதைப்படிவங்கள் குஜராத் ஒரு காலத்தில் பசுமையான வெப்பமண்டல மழைக்காடாக இருந்தது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இந்த பாம்பின் எலும்புகள் மற்றும் முதுகெலும்புகளை பார்த்தால் இது ஒரு பெரிய வலிமையான பாம்பு என்பது தெளிவாகுது. வாசுகி இண்டிகஸ் விஷத்தன்மை கொண்டதாக இல்லை. இது அனகோண்டாவைப் போலவே தனது இரையை இறுக்கி கொண்டது. அதன் காலத்தில் இது யானைகள் மற்றும் முதலைகள் போன்ற பெரிய விலங்குகளை வேட்டையாடியிருக்கும். இந்த பாம்புக்கு வாசுகி என்று பெயரிடப்பட்டதற்கான காரணம் என்ன தெரியுமா? இது இந்த புராணங்களில் சிவன் கடவுளுடன் தொடர்புடைய ஒரு பாம்பான புராண வாசுகி இருந்து வந்தது. புராணங்களில் வாசுகி ஒரு நாகா, மேம்பட்ட உயிரினங்கள் மற்றும் சிவபெருமானின் பக்தர். அமிர்தத்தை அழிவில்லாத ஒருத்தன் பெறுவதற்கா கள்ளக்கடைவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதற்கா புராண வாசுகி அறியப்படுகிறார். இந்த பெயர் புராணத்தால் ஈர்க்கப்பட்டாலும் பிரேக் டைம் 0.5 கண்டுபிடிக்கப்பட்ட வாசுகி இண்டிகஸ் ஒரு உண்மையான வரலாற்றுக்கு முந்தைய பாம்பு. வாசுகி இண்டிகஸ் கண்டுபிடிப்பு நமது தற்போதைய கவலைகளை எவ்வாறு முன்னோக்கி வைக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இது பூமியின் வரலாற்றின் பரந்த தன்மையையும் மனித வாழ்க்கையின் ஒப்பீட்டளவில குறுகிய காலத்தையும் எடுத்துக்காட்டுது. எனவே நண்பர்களே, தேவையற்ற கவலைகளை விட்டுவிட்டு நிகழ்காலத்தை மதிக்க கற்றுக்கொள்வோம். ஏனென்றால் நமது வரலாறு எவ்வளவு பெரியது என்பதை நாம் உணரும் போது பிரேக் டைம் நமது கவலைகள் எவ்வளவு சிறியவை என்பதை உணர்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. இந்த முழுமையான உள்ளடக்கம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புறேன்.